பப்ளிக் போடுறாங்க, போட்டோவோட போடுறாங்க. எல்லா பப்ளிக்கோட மைண்ட் செட்டும் மாறிட்டு வருது. இதை கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து சோசியல் மீடியால காசை கொடுத்துட்டு வாரத்துக்கு 10 லட்சம் இவனுக்கு கூட நீ பேசு அவ்வளவுதான், திமுக காலி, ஒரு போஸ்டர் போடு, அப்படி ஃபீல் கொடு, இஷ்டத்துக்கு பேசு, என்ன சகோதரா தெரியுமா அச்சு ஓட விட்டுக்கிறாங்க, தொத்தி விட்டா, இந்த மாதிரி பேசி இதுல வந்து திமுக மேல, ஆனா திமுக இருக்குது பின்னடைவுன்னு சொல்லலாமா?
அதை வந்து இன்னொரு சின்ன ஒரு புள்ளி விவரம் மட்டும் சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து 8 கோடி பேர் தமிழக மக்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கோடி பேர் வந்து பட்டன் ஃபோனை யூஸ் பண்ணுவாங்க, ஃபோனை யூஸ் பண்ண மாட்டா இருப்பாங்க. ஒரு 6 கோடி பேர் இருக்காங்கன்னா சில பேர் அதில் வந்து ரெகுலராக வந்து இந்த சோசியல் மீடியா அப்படி இப்படின்ட்டுலாம் போகிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 10 லட்சத்துக்குள்ளே தான் வருவாங்க.
Metro cities.
10 லட்சத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த கண்டென்ட் போடுறது, போகிறது வர்றது, அதுக்கு பதில் போடுறது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ வந்து அந்த 3 லட்சம்